கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 49வது அதிகாரம் 16வது வசனம். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் நீண்ட நாள் போராட்டங்களுக்கு விடுதலையும் சமாதானத்தையும் தருகின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். அநேகர் இன்றைக்கு பல சூழ்நிலைகளின் நிமித்தமாய் போராடி கொண்டும் அதிலிருந்து விடுதலையாக வேண்டியும் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள். எப்படியும் நம்மை கர்த்தர் விடுவிப்பார் என்கிற நம்பிக்கையோடு உங்களின் நம்பிக்கையை இன்றைக்கு கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகின்றார். உங்களின் பிரச்சனைகள், சூழ்நிலைகள் யாவும் உங்களை அசைக்குமே தவிர தோற்கடிக்காது. அசைவை கண்டு பயப்படாமல் தாவீதை போல நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று சொல்லுவீர்களானால் உங்களின் சூழ்நிலைகள் உங்களை அசைக்கவோ தோற்கடிக்கவோ செய்யாதபடி கர்த்தர் காப்பார். காரணம், முதிர்ந்த நம்பிக்கை என்பது கடலை நோக்கி செல்லும் ஓர் ஆழமான நதியாகவும் தடுத்து நிறுத்த முடியாத ஆற்றல் நிறைந்த ஒரு நதியைப் போலவும் உள்ளதால் அது நிச்சயமாகவே கடலில் சேரும். அதை காற்றாலும் அலைகளாலும் தடுத்து நிறுத்த முடியாதது போலவே உங்களின் விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்குமானால் இன்றைக்கு உங்களை நெருக்குகின்ற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி உண்டு, சுகம் உண்டு, சமாதானம் உண்டு. வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் நாம் ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கையில் அங்கே, நான் உங்களுக்காக அரண்களை எல்லாம் இடிந்து விழ பண்ணுவேன் என்று உள்ளதின்படி இன்றைக்கு எவைகளெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஆசிர்வாதங்களுக்கு தடையாக அரண்களாய் தடுப்புகளாய் காணப்படுகிறதோ அவற்றை உடைத்து போடுகின்றார். அவைகள் ஒன்றுமில்லாது போகும்படி இடிந்து விழ பண்ணுகின்றார். மேலும் கர்த்தர் உங்களுக்காய் வைத்திருக்கின்ற ஆசிர்வாத வழிகளில் பிரவேசிக்கும்படி செய்து ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவதாக ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கையில் அங்கே ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் எழுந்திராதபடி விழப்பண்ணி ஒரு திரி அணைகிறது போல அணைத்து போடுகிறேன் என்று வாசிக்கின்றோம்.
இன்றைக்கும் உங்களின் சூழ்நிலைகள் கூட இப்படிப்பட்ட சத்துருவின் கிரியைகளினால் ரதங்களைப் போலவும் குதிரைகளைப் போலவும் இராணுவத்தைப் போலவும் எழும்பி ஆரவாரித்து கொண்டும் அதிக பயத்தையும் நடுக்கத்தையும் கொடுத்து கொண்டும் இருக்குமானால், இன்றைக்கு அவைகளின் ஆரவார அக்கினிகள் அணைக்கப்படுகின்றது. சீறி பாய்ந்து வருகின்ற பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒன்று போக மற்றொன்று என்று உள்ளவைகளை கர்த்தர் இன்றைக்கு ஒரு திரி அணைகிறது போல அணைத்து போடுகின்றார். சமாதானத்தை தருகின்றார், பயத்தை நீக்குகின்றார். அடுத்ததாக ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கையில், என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றுள்ளதை வாசிக்கின்றோம். என கருமையானவர்களே, உங்களின் வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் வறட்சிகளும் தாகங்களும் தவிப்புகளும் காணப்படுகிறதோ ஆங்காங்கே இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வாதமான ஆறுகளை புறப்பட பண்ணுகின்றார். கர்த்தரிடத்திலிருந்து வருகின்ற ஜீவ தண்ணீரை குடிக்கிறவன் என்றென்றைக்கும் தாகம் அடைவதில்லை. மேலும் அவரிடத்திலிருந்து புறப்படுகின்ற ஜீவ தண்ணீராகிய ஆறு அது பாய்கிற இடமெல்லாம் ஆரோக்கியம், சமாதானம், சுகம், மகிழ்ச்சியை தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அவர் தம் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறபடியினால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்பதை விசுவாசியுங்கள். அற்புதங்களை காண்பீர்கள், நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவீர்கள். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5:7. பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய கவலை, வேதனை, கண்ணீர், துக்கம், உள்ளம் நொறுக்கப்பட்டு துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர், உதவி செய்கிறவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். பலவிதமான கவலைகள் நம்மை பாரப்படுத்துகிறது. பிள்ளைகளுக்கு படிப்பு பாரம், மாகிவிடுகிறது. வாலிபர்களுக்கு எதிர்காலத்தை குறித்த பாரம், இளம் குடும்பங்களில் சமாதான கேடும் பிரிவினைகளும் அவர்களை பாரப்படுத்துகிறது. பாரங்களும் கஷ்டங்களும் எவ்விதங்களில் இருந்தாலும் நம்மை விசாரித்து விடுவிக்கிற நல்ல தகப்பன் உண்டு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். யாக்கோபு 20 வருடங்களுக்கு பிறகு தன் சொந்த தேசத்துக்கு திரும்பி வரும் வழியில் தன் சகோதரன் 400 பேரோடு தன்னை சந்திக்க வருகிறான் என்பதை அறிந்தவுடன் அவன் பழிவாங்க வருகிறான் என்று நினைத்து கவலைப்படுகிறான். அன்னாள் பிள்ளை இல்லாமல் கவலைப்பட்டாள். பெனிலாலின் வார்த்தைகளும் அவளை கவலை கொள்ளும்படி செய்தது. மொர்தெகாயும் யூத ஜனங்களும் மிகவும் கவலை கொண்டார்கள். பயமும் கலக்கமும் அவர்களை பிடித்தது. இவர்களைப் போல பல விதங்களில் கவலைகள் நம்மை கலங்கும்படி செய்தாலும் நம்மை விசாரிக்கிற நல்ல தேவன் நமக்குண்டு. கவலைகளை நாமே சுமப்பதினால் வலி வேதனைகள் அதிகரிக்கிறது. கவலையை சுமக்க தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வீர்களானால் கவலைகள் உங்களை மேற்கொள்வதில்லை. எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், ஜெபியுங்கள், பாடுங்கள், வேதம் வாசியுங்கள். உங்கள் கவலைக்கெல்லாம் தீர்வு கிடைத்துவிடும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
வாக்குத்தத்தத்தோடு நான் மீண்டுமாய் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி. கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு நான் மீண்டுமாய் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளதாய் இந்த நாட்களில் இருப்பதற்காக நான் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் செவ்வாய்க்கிழமை 9ஆம் தேதி 9வது மாதம் 2025ஆம் ஆண்டு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று இந்த வாக்குத்தத்தம் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவன் இந்த காலை வேளையிலும் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் என்னவென்றால் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை குறித்து இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற நடந்து கொண்டிருக்கிற பொருளாதார பிரச்சனைகள், ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் இந்த நாட்களை நாங்கள் யோசித்துக் கொண்டு இந்த நாட்களை இருக்கலாம். நாளைய நாட்களிலே நாங்கள் எப்படியாக சீவிக்க முடியும், நாளைய நாட்களிலே எதை செய்ய முடியும் என்று இன்றைக்கு நமக்குள்ளே ஒரு கலக்கம், ஒரு குழப்பம் இந்த நாட்களிலே இருக்கலாம். ஆனாலும் அந்த கலக்கத்தின் மத்தியிலும் குழப்பத்தின் மத்தியிலும் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீங்கள் இப்ப இருக்கிறதை பார்க்கிலும் அங்கே 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை இந்த நாட்களிலே அவரோடு நாங்கள் நடக்கிற வேளையிலே தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு முன்னாக சென்று எல்லா கோணலான வழிகளையும் செவ்வைப்படுத்தி நடத்த வல்லவராய் இருக்கிறார். இதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வெளியேறப்பட்ட அன்பும் அவருடைய கிரியையும் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வேதமே தெளிவாக சொல்லுகிறது, இஸ்ரவேலருக்கும் எகிப்தியருக்கும் நான் வித்தியாசத்தை காண்பிப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் பாருங்கள், இன்றைக்கு உலகத்திலே ஆண்டவரை அறியாதவர்கள் இன்றைக்கு ஐஸ்வர்யவான்களாக ஆசீர்வாதத்தை உடையவர்களாய் இந்த நாட்களிலே இருக்கிற வேளையிலே நாங்கள் இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தராகிய தேவனை சொந்த இரட்சகராக அறிந்திருக்கிற நமக்கு இந்த நாட்களிலே இந்த ஆசீர்வாதங்களை தர அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாங்கள் முதலாவதாக விசுவாசிக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன், உன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன், உன்னுடைய நீ கையிட்டு செய்கிற காரியங்களை இந்த நாட்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த நாட்களிலே உங்களை 1000 மடங்கல்ல அதற்கு மேலாக அவர் தன்னுடைய இஷ்டத்தின்படி இந்த நாட்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் சொன்னால் சொன்னதுதான், அவர் மனம் மாற மனுபுத்திரன் அல்ல என்பதை நாங்கள் முதலாவதாக இன்றைக்கு அறிந்திருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படியானால் அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டுமா இருந்தால் அவருடைய கற்பனைகள் அவருடைய கட்டளைகளின்படி இந்த நாட்களிலே நாங்கள் நடந்து கொள்ளுகிற வேளையிலே தேவன் அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாட்களிலே நமக்கு கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த நாட்களிலே இந்த வாக்குத்தத்தத்தை சற்று இந்த நாட்களில் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கிற வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இப்பொழுது நீங்கள் இருக்கிறதை பார்க்கலாம். அப்படியானால் இப்பொழுது நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், துன்பத்தோடு இந்த நாட்களிலே இருக்கலாம். இந்த நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனாலும் தேவன் உங்களை ஒரு விசாலமான இடத்திற்கு கொண்டு வரும்படியாக அவர் இந்த நாட்களிலே பாருங்கள் செயல்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அதைத்தான் இந்த இடத்திலே இந்த வார்த்தைகள் ஊடாக இந்த நாட்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வேதமே தெளிவாக சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. அப்படியானால் ஆண்டவர் மேலே நாங்கள் வைக்கிற அந்த விசுவாசத்தின் மூலமாய் தேவனுடைய மகிமை, தேவனுடைய கிரியைகளை நாங்கள் பெற்று இந்த நாட்களிலே நடக்கக்கூடியவர்களாய் இந்த நாட்களிலே இருப்போம் என்பதைத்தான் இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக இந்த நாட்களிலே நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வேத வார்த்தைகள், வேத வாக்குத்தத்தங்கள் ஒன்றும் இந்த நாட்களிலே ஒரு மனுஷனால் எழுதப்பட்டதல்ல. பரிசுத்த ஆவியானவரால் இந்த நாட்களில் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகளாய் இருக்கிறபடியினால் இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசியுங்கள். அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவன் வாஞ்சிக்கிறார். அவரை நேசித்து அவரிடத்திலே அன்பு வைத்து அவரை விசுவாசித்து இந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக இந்த நாட்களிலே தேவன் விரும்புகிறபடியினால் நீங்கள் அவரோடு இந்த நாட்களிலே இந்த கடைசி நாட்களிலே ஐக்கியப்படுங்கள். தேவன் இந்த நாட்களிலே எல்லா விதமான கிரியைகளுக்கும் உங்களை விலக்கி இந்த நாட்களிலே ஆசீர்வதித்து நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தங்கள் ஊடாக உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று என் ஆண்டவரும் என் மீட்பரும் என் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். கடைசி நாட்களாய் இருக்கிறபடியினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.